ஒரு முறை தென்னாட்டிற்கு அகத்திய முனிவர் வந்திருந்த போது சிவனை வழிபட ஒரு சின்ன மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போறாருங்க. அப்ப அந்த கோயிலோட நட சாத்தப்பட்டு இருந்துச்சுங்க. உன்னை தேடி வந்தனே சிவனையா, எனக்கு நீ காட்சி தர மாட்டையா அப்படின்னு மன வருத்தத்தோட அகத்தியர் சிவனை வேண்டினாருங்க. அப்போ மலையோட அடிவாரத்துல ஒரு நதி இருக்கு, அதுல போய் நீ நீராடிட்டு வான்னு ஒரு அசரீரி அகத்தியருக்கு கேட்டதாங்க. அதன்படி அகத்தியரும் கீழே இருந்த தீர்த்தத்துல நீராடும் போது அவர் ஈ வடிவம் பெற்று மேலே பறந்து போய் சாவி துவாரத்தின் வழியா போயிட்டு சிவனை வழிபட்டார்னு சொல்லி ஒரு கதை இருக்குதுங்க. இவ்வாறு அகத்தியர் அஷ்டமா சக்தியும் வெளிப்பட்ட காவிரி நதியின் வடகரையில் அமைந்த அகத்தியர் ஈ வடிவில் வழிபட்டதால் திரு ஈங்கோய் மலை என பெயர் பெற்ற மரகதலேஸ்வரர் குடியிருக்கும் திருச்சி மாவட்டம் திருவிங்கநாத மலை அப்படிங்கிற இடத்துக்கு தான் மக்களே நம்ம இப்ப போக போறோம்.
அகத்திய மாமுனி இங்கே இறைவன் மேலே இருக்கக்கூடிய பக்தினால சாமி கும்பிட வரும் பொழுது இங்கே நடை சாத்திருந்தாங்க. நடையை திறங்க நான் சாமி கும்பிடணும்னு கேட்டதுனால அவங்க வந்து சாத்தின கதவை சாத்தின நடையை திறக்கிறது இல்லை, நாளைக்கு தான் சூரிய அஸ்தமனத்தில் சாத்தின நடை சூரிய உதயத்தில் தான் திறப்பனால அவர் வருந்தி இறைவனை நினச்சி தவம் பண்ணியிருக்காரு. இறைவன் காட்சி கொடுத்து நீ எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய காவிரி நதியில் குளிச்சுட்டு வான்னு சொன்னாங்க. ஸோ அவர் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஈயா மாறிட்டாங்க. அதாவது அட்டமா சித்துகள் பழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நீரோடை தான் அந்த காவிரி. அதனால் அந்த காவிரிக்கு பெரிய தல சிறப்பு உண்டு. அதே மாதிரி அகத்திய மாமுனிக்கு இறைவனே வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் இறைவன் அங்கே குளிச்சுட்டு அந்த அகத்திய மாமுனி குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஈயா மாறிட்டாங்க. ஸோ அந்த துவாரத்தின் வழியாக சிவபெருமானை போய் தரிசனத்தினால ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு ஸ்தலம் தான் இந்த ஈங்கோய் மலை.
நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் முதல்ல நம்ம கண்ணுக்கு தென்படுறது அந்த கோயிலோட தலவிருட்சம் தான். ஆனா இந்த திருஈங்கோய் மலையில இருக்கிற மரகதலேஸ்வரர் கோயிலுக்கு போனோம்னா தலவிருட்சமா இருக்கிற புளிய மரத்தை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. இறைவனின் தலவிருட்சம் அப்படிங்கிற ஒண்ணு அந்த கோயில்ல இல்லாம போனதுக்கு காரணம் சிவனின் மிக நெருங்கிய நண்பர் சுந்தரர். அவர் இந்த கோயிலுக்கு வந்து அப்பப்ப பொன் பொருள்னு கேட்டு சிவனிடம் வாங்கிட்டு போறது உண்டுங்க. சுந்தரருடன் கொஞ்சம் விளையாடலாம்னு விரும்பிய சிவன் அவர் வர நேரம் பார்த்து அங்கிருந்த ஒரு புளிய மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாருங்க. அப்ப அங்க வந்த சுந்தரர் சிவனை எவ்வளவோ அழைத்தும் சிவன் அவருக்கு காட்சி தரவே இல்லைங்களாமா. அதற்கு மாறாக ஒரு தங்க புளியங்காயை மட்டும் கீழே விழ வச்சாருங்களாமா. அதை சுந்தரர் கையில் எடுத்ததுமே அந்த புளியங்காய் மறைஞ்சு போயிருச்சுங்களாமா. தன்னிடம் சிவன் விளையாடுவதை உணர்ந்த சுந்தரர் கோபத்தில் எனக்கு கிடைக்காத புலி இனி யாருக்குமே கிடைக்காமல் போகட்டும்னு சொல்லி கிளம்பி போயிட்டாருங்களாமா. இந்த மாதிரி சுந்தர் சபிச்சதால தலவிருட்சமாக இருந்த புளிய மரம் இந்த திருஈங்கோய் மலையில இல்லாம போனதுக்கும் ஒரு வரலாறு உண்டுங்க.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் மூன்று கோயில் அப்படின்ற பயணத்தில் காலையில் கடம்பர், மத்தியில் சொக்கர் அப்படின்ற ரெண்டு மலையையும் முடிச்சுட்டு இப்போ மூணாவதாக நம்ம வந்திருக்கிற இடம் தான் திரு ஈங்கோய் மலையில் உள்ள மரகதலேஸ்வரர் அப்படின்ற ஆலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோங்க. இங்கே இருக்கிற சிவன் கோயில் மிகவுமே சக்தி வாய்ந்ததாக வந்துட்டு சொல்லப்படுதுங்க.
வருஷத்துல மாசி மாச சிவராத்திரி 3 நாட்கள் மட்டும் மூலவர் மேல சூரிய ஒளிக்கதிர்கள் விழும்போது லிங்கம் நிறமாறி ஜொலிப்பதும், பார்வதிக்கு சிவன் தன் சரிபாதியை கொடுத்த மலை என்பதால் இது சிவசக்தி மலையாகவும், சுமார் 560 படிகள் கொண்ட ஒரு மலையின் மீது அமர்ந்து அம்மனின் 51 சக்தி பீடங்களில் சாயா சக்தி பீடமாகவும் பல சிறப்புகளையும் உடைய இந்த திருஈங்கோய் மலையோட அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க.
மூணாவதாக வந்திருக்கிற இந்த ஸ்தலத்தோட பெயர் திருஈங்கோய்மலை மரகதலேஸ்வரர். இந்த கோயிலினுடைய ஸ்தல வரலாறு வந்துட்டு கிளீனாக விவரமாக வந்துட்டு இங்கே இருக்கிற போர்டில் வந்து போட்டிருக்கிறாங்க. இது வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறையால் வந்துட்டு பராமரிக்கப்பட்டு வருதுங்க. நம்ம இன்னும் மேலே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம போயிட்டுருக்கிற வழியிலேயே இடதுபுறம் போகருக்கு வந்துட்டு ஒரு அழகான சன்னதி இருக்குது. பட் இப்போ வந்துட்டு பராமரிப்பு இல்லாததுனால க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. போகர் சன்னதி உள்ளே இருக்கிறாரு பாருங்க. உள்ள போகர் உள்ளே இருக்கிறாரு. இந்த பக்கம் இடதுபுறம் பிள்ளையார், பிள்ளையாருக்கு முன்னாடி மூஞ்சூறு, இது எல்லாமே இருக்குதுங்க. வழிபாட்டில் தான் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்திருக்கிற இந்த நேரத்தில் நடை வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்குதுங்க. போகர் சன்னதியை பார்த்துட்டு அப்படியே நம்ம மேற்கொண்டு மலை இந்த கோயிலுக்கான படிக்கட்டில் ஏற ஆரம்பிக்கலாங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வலதுபுறம் இந்த மாதிரியான வேல்லாம் வந்துட்டு நிறைய வச்சுருக்குறாங்க. வேல் வச்சுருக்குறாங்க. இங்கே வந்துட்டு கொடிக்கம்பம், விளக்கேற்றுற அந்த கம்பம் வந்துட்டு இங்கே முன்னாடி இருக்குது. நம்மளோட வந்த அந்த குழு மெம்பர்ஸ் எல்லாருமே முன்னாடி ஏறிட்டு இருக்கிறாங்க. மக்களே, படி மாதிரியான அமைப்பு இல்லை எடுக்க ஸ்டார்ட் பண்ணதுமே இந்த கல்லை வந்துட்டு இப்படி சறுக்கலாக வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ அதில் தான் நம்ம வந்து இப்போ ஏறி போயிட்டுருக்குறோம். இது வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி ஏறின ayyar malai அந்த அளவுக்கு வந்துட்டு கடினமாக இருக்காதுங்க. சிம்பிளாக தான் இருக்கும். மலையினோட ஹைட்டுமே ரொம்ப கம்மி தான். படிகளுமே வந்துட்டு 500 படிகளுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்ட்டு கீழே இருக்கிறவங்க சொன்னாங்க. அப்படியே நடந்துட்டுருக்குறோம். இங்கே ஒரு நடுகல் இருக்கு பாருங்க. இந்த நடுகல்ல வந்துட்டு கல்வெட்டுகள் இருக்குது. ஆனால் அழிஞ்ச நிலையில் இருக்குதுங்க, தெளிவாக தெரியல. இது வந்து நடுகல். ஒருவேளை அந்த நடுகல் வந்து இந்த கோயில் வந்துட்டு யாரோட காலத்தில் கட்டப்பட்டது, இந்த கோயிலினுடைய முக்கிய சிறப்பு என்ன அப்படின்றதெல்லாமே பொறிக்கப்பட்டிருக்கலாம். இப்போ அது நமக்கு தெளிவாக தெரியல.
கோயிலினோட பராமரிப்பு வேலைகள் வந்து நடக்கிற மாதிரி தெரியுதுங்க. இங்கே பாருங்கள், பிள்ளையார் வந்துட்டு எடுத்து வெளியே வச்சுட்டு அவருக்கு பின்னாடி அவருக்கான ஒரு ஸ்தலம், அவருக்கான ஒரு கோயில் வந்துட்டு கட்டப்பட்டு வருகுதுங்க. இது கட்டிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். மலை நம்ம ஏறுறத வந்துட்டு ஒரு மலை ஏறுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது மக்களே. ஏன் அப்படின்னா சைட்லேயே பாருங்கள், நிறைய வீடுகள்லாம் அப்படியே நம்ம அந்த மலை உச்சி வரலையுமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து மேலே வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இது வந்துட்டு ஒரு மலையேற்ற அந்த ஒரு ஃபீல் வந்து நமக்கு வராது. இந்த மலையுமே வந்துட்டு ஒரு பாறையாலோ இல்லை வந்துட்டு மண்ணெல்லாம் இறுக பிடிச்சிருக்கிற மாதிரியே தெரியல. எல்லாமே இந்த மாதிரியான கல் கல்லாக தான் தனித்தனியாக இருக்குது. ஒரு கல்லை உருட்டி விட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படியே எல்லாமே உருண்டு வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்குதுங்க மக்களே. நாம் இப்போ மேலே ஏறி வந்துட்டுருக்குறோம். சும்மா ஒரு 100-150 படி ஏறி வந்திருப்போம். இப்போ இங்கிருந்து நமக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள், அந்த தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் வந்துட்டு நம்ம போன வீடியோவில் போட்ட ayyar மலைங்க. ஸ்ட்ரெயிட்டாக இந்த நேர் இதுதான் வந்துட்டு ayyar malai. ஸ்ட்ரெயிட்டாக இந்த நேரில் இருக்குதுங்க. அப்படியே நமக்கு நேரில் நிறைய தென்னை மரம், அதை தாண்டி வந்துட்டு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் வந்துட்டு காவிரி ஆறு. காவிரி ஆறில், அதாவது சோழ நாட்டினுடைய காவிரி கரையோர கோயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கும்போது இந்த குளித்தலையிலிருந்து தான் அந்த சோழ நாட்டினுடைய கோயில்கள் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதில் வடகரையில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் இப்போ நாம் மலை ஏறிட்டு இருக்கிற திருஈங்கோய்மலை மரகதலேஸ்வரர் கோவிலுங்க. மக்களே, இங்கே கீழே ரொம்ப நேரமாக உக்காந்துட்டு இருந்தோம். 4 மணிக்கு தான் வந்துட்டு கோயில் நடை திறப்பாங்க அப்படின்றதுனால ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு இப்போ தான் மேலே ஏறிட்டு இருக்கிறேங்க. நடை வந்துட்டு இன்னும் திறந்தாங்களா இல்லையன்றது தெரியல, மேலே போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க போவோம். இந்த திருஈங்கோய் மலைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 பேராட்டம் வந்திருக்குறோங்க. நல்லா ஜாலியாக ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக இந்த 3 கோயிலினோட வழிபாடு நமக்கு ரொம்ப சிறப்பாகவுமே போயிட்டுருக்குதுங்க. முன்னாடி போயிட்டுருக்குறாங்க, நான் சென்டரில் போயிட்டுருக்கிறேன். நம்மளோட இன்னும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இப்போ மேலேருந்து கீழேருந்து மேலே வந்துட்டுருக்குறாங்க. அப்படியே நம்ம போயிட்டுருக்குறோம். கோயில் நடை வந்து நம்மளோட கண்ணுக்கு தெரியுதுங்க. இன்னும் அது வந்துட்டு திறக்கப்படலை. 4 மணிக்கு தான் ஐயர் வந்துட்டு அதை நீக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிறவங்க சொன்னாங்க. கும்பாபிஷேகத்துக்காக சில பொருட்கள்லாம் வந்துட்டு இந்த வழியாக கொண்டு வந்தாங்க. அதுக்கான ரோடு சைடு வந்துட்டு பேக் சைடில் இருக்குன்னு சொல்லி அங்கே இருக்கு பாருங்கள். அது அந்த மலையிலிருந்து அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கிருந்து பாருங்கள், நல்லா மிக தெளிவாகவே தெரியுது பாருங்கள். அது இந்த ஒரே மலையிலிருந்து கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப ஸ்டீஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்னொரு மலையிலிருந்து அங்கே பாருங்கள், அங்கிருந்து கொண்டு வந்து இப்போ நம்ம இருக்கிற இந்த மலைக்கு பின்புறமாக கொண்டு வந்து அந்த வழியை இங்கே கொண்டு வராங்க. இன்னும் நம்ம அந்த சைடு போய் பார்த்தோம்னா தெளிவாகவே தெரியும். வாங்க பார்க்கலாம். மக்களே, இப்போ நம்ம இந்த கோயிலினுடைய, அதாவது திரு ஈங்கோய் மலையில் உள்ள மரகதலேஸ்வரர் அப்படின்ற கோயிலினுடைய பேக் சைடில் இருக்கிறாங்க. நான் சொன்ன பார்த்தீங்களா, ரோடு வந்து ஃபியூச்சரில் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரோடு வந்து அது வழியாக போயிட்டு இந்த மலையிலிருந்து இங்கே வருதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் பாருங்கள், இந்த இடம் தான் வந்துட்டு மேபி பார்க்கிங்காக வந்துட்டு பண்ணியிருக்கிற ஒரு இடமா இருக்கும்னு நினைக்கிறேங்க. இங்கே தான் மேபி பார்க்கிங் வசதி வரும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் குறைஞ்சது ஒரு 20-30 காரு, பைக்கு அந்த மாதிரிலாம் நிறுத்துகிற மாதிரியான ஒரு இடம் இங்கே இருக்குதுங்க. மக்களே, இப்போ கோயிலினுடைய இடதுபுறம் நம்ம இப்போ இருக்கிறோங்க. இங்கே வந்து பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஆலமரம் இங்கே இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு அதுதான் வந்துட்டு மரம். அந்த மரத்தினுடைய விழுதுகள் தான் இங்கே இருக்கிறதுங்க. இது எல்லாமே அந்த மரத்தினுடைய விழுதுகள். இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ரொம்பவுமே பெருசாக இருக்குதுங்க. இந்த ஆலமரத்துக்கு அடியில் ஒரு பிள்ளையார் கோயில்னு நினைக்கிறேன். அதை வாங்க என்னென்னு பார்க்கலாம்.
காலையில் கடம்பர், மத்தியில் சொக்கர், அந்தியில் திருஈங்கோய்நாதர் அப்படிங்கிற இந்த 3 கோயில்களையும் உங்களோட கண் பார்வைக்கு கொண்டு வந்ததுக்கு ரொம்பவுமே சந்தோஷங்க.
ஒரு நாள் மூன்று கோயில் அப்படின்ற பயணத்தில் நம்ம மூணாவது மலையான திரு ஈங்கோய் மலையையும் பார்த்து மரகத லிங்கேஸ்வரனுடைய அருளை நான் மட்டும் பெற்றது இல்லாமல் உங்கள் எல்லாத்துக்குமே அதனுடைய அருளை கொண்டு வந்து சேர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேங்க. ஓகே மக்களே, இன்னொரு நல்ல ஒரு பிளேஸில் வந்துட்டு நம்ம சந்திக்கலாங்க.
மேலும் இது மாதிரியான இடங்களை என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பக்கத்தில் இது போல நல்ல இடங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்ததாக ஒரு நல்ல இடத்துல சந்திக்கலாம். Thank you.